பீகார் மாநிலத்தை அடுத்து தமிழ்நாட்டிலும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த முறை நடைபெறப்போவதாக தகவல் வெளியா இருக்கு. அதாவது எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். தமிழ்நாடு பொறுத்தவரை வாக்காளர் பட்டியல் சுருக்க முறை எப்போதும் ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம்தான். ஆனா இந்த முறை இந்திய தேர்தல் ஆணையம் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணியை வந்து நாங்க மேற்கொள்ள போறோம் அப்படின்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதன்படி வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று ஒரு படிவத்தை கொடுப்பாங்க. அந்த படிவத்தை வாக்காளர்கள் வந்து பூர்த்தி செய்து தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கக்கூடிய, அதாவது அறிவித்திருக்கக்கூடிய பதினோரு ஆவணங்கள்ல ஏதாவது ஒன்றை அந்த படிவத்து கூட சேர்த்து சமர்ப்பிக்கணும். ஏன் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணி இப்ப ஏன் நடக்கணும் அப்படின்னா, கடந்த இருபது ஆண்டுகளாக நகர்ப்புற மயமாதல் அதிகரிக்கிறதுனாலையும் உள்நாட்டுல ஆஹ் பல பேர் வந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு இடம்பெயர்றதுனாலையும் தான் இது நடைபெறுவதாக சொல்லப்படுது. இதனால ஒரே நபரின் பெயர் வாக்காளர் பட்டியல்ல பல முறை இடம்பெற வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை தேர்தல் ஆணையம் செய்யணும் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டுல இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்டிருக்கு. அப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தோரு வாக்காளர்கள் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது இந்த எண்ணிக்கை எவ்வளவாக குறைஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டாக குறைந்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது வாக்காளர்கள் குறைந்திருக்காங்க. அதே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா நான்கு கோடியே அறுபத்தாறு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டாக இருந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் காலகட்டத்துல நான்கு கோடியே பதினாறு லட்சத்து இருபதாயிரத்து நானூற்று அறுபதாக குறைந்திருக்கிறது. இதன் மூலமாக இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் இதுல இருந்து நீக்கப்பட்டதாக நமக்கு தகவல் தெரிவிக்கிறது. இந்த தகவலை பிபிசி தமிழ்லையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணி பீகார் மாநிலத்திலையும் நடந்தது. அங்க கிட்டத்தட்ட அறுபது லட்சத்திற்கும் அதிகமானோர், அதாவது வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. இதுல குறிப்பாக சிறுபான்மையினர் மற்றும் பட்டியல் சமூகத்தினுடைய ஓட்டுகள் இதுல இருந்து அதிக அளவுல பிரிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதனாலதான் பாஜக தமிழ்நாட்டிலையும் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி வாக்குகளை பிரிக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருப்பதாக நமக்கு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த எஸ்ஐஆர் குறித்து உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.